வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சந்திரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நீ என்ன பண்ணுறன்னா இப்போ உங்கள் அக்கா கறியை வந்து கவுக்கிறதுக்கு சரியான ஐடியா வந்து கிடச்சிருக்கு. என்ன அத்தை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மஞ்சப்பையை எப்படியாவது நீ அந்த இடத்துல வந்து வச்சிரு. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தேன்னு வச்சுக்கியேன், ஃபோன் அடித்து ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லுவோம், உங்கள் வீட்டை வந்து சோதனை பண்ண சொல்லுவோம். அப்போன்னு பார்த்து அவங்க இங்கே இருக்கிற நோட்டுக்கல்லை எல்லாம் எடுத்தாங்கன்னு வச்சுக்கியேன், நிச்சயம் உங்கள் அக்கா வந்து சிக்குவா இல்லை. இதை நம்ம சுடா சுடா வந்து கொடுக்க போகிறோம் உங்கள் அக்காவுக்கு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது அதிகாரிக்கு நம்ம ஃபோன் அடிக்க போகிறோம், நீ எப்படி இருந்தாலும் அடுத்தது வீட்டுக்கு தானே போகிற. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ மாட்டுக்கும் இதை கொண்டு போய் அங்கே வச்சுட்டா போதும், அதிகாரி வர நேரமும் நீ அங்கே வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கார்த்தியால் யோசிக்க கூட நேரம் இருக்காது. சூப்பர் அத்தை, அவனுக்கு இப்படி ஒரு திருப்பி அடி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சந்திரா யோசிச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து மயில்வாகனம் வந்து பேசுகிறாரு. சந்திரா கலா வந்து போகிறது திசையே வந்து சரியில்லையே, என்னவா இருக்கும்? சரி நீங்கள் போவேணா, நான் வந்து இந்த வாட்டி சுவாதியை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு சுவாதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் சித்தி இருக்காங்களே? ஆமாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன கொண்டு வராங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணுன்னே சுவாதி வந்து ரகசியமாக வந்து அப்படியே வந்து பின்னாடியே வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எதுக்காக இவ இப்படி போகிறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரேவதி கேட்ட உடனே ரேவதிக்கிட்டே வந்து முழு தகவலையும் சொல்கிறாங்க. ஓ, ராஜா சொல்லியிருக்காரா, அப்போனா கரெக்டாக தான் இருக்கும் என் வீட்டுக்காரர் சொன்னான்னு சொல்லி அப்படியே வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. போய் ஒரு இடத்துல வந்து வைக்கிறாங்க. இந்த தகவலை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அதில் என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு போயிட்டு போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இல்லை இல்லை நம்ம போய் ராஜா கிட்ட எடுத்தோன்னு சொல்லிடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க வேக வேகமாக. என்ன ஆச்சு? ஏதோ ஒரு பையில் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல, நான் பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வந்து நேரங்காலம் அவகாசம் ஆகிடுச்சுன்னா அதனால தான் உங்ககிட்ட காட்டலான்னு சுவாதி அங்கேயே வந்து நிற்க சொல்லிவிட்டு நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி மயில் வாகனம் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து போகிறதுக்குள்ளேயே அதிகாரிங்க வந்துட்டாங்க. எல்லாரும் அப்படியே நில்லுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு அந்த இடத்துல. கார்த்தியால் எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்னடா அது இப்போன்னு பார்த்து சகல அதிகாரிங்க வந்திருக்காங்க, சின்ன அத்தை வேற செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ? ஆமாம் அவங்க தான் பண்ணியிருக்காங்க, இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் கேஷுவலாக வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறத மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து செமையாக வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சரி இதை விட்டால் வேறு வழி இல்லை, நம்ம அவங்க வழியிலேயே போய் தான் சாதிக்கணும். ரேவதி நீ என்ன பண்ணுற எது பண்ணுறதுன்னு தெரில, நான் வந்து திசை திருப்புறேன், நீ வந்து எடுத்த இடம் உனக்கு தான் நல்லா தெரியும், நீ எங்கேயாவது வந்து பத்திரமா வந்து வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே வைக்கிறது, எங்கே வச்சாலும் மாட்டிப்பனே அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லை ரேவதி, நான் திசை திருப்புறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக வந்து பேசுகிறாங்க.
அந்த இடத்துல சார் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன வேணும்? நாங்கள் இது மாதிரி சோதனை போட வந்திருக்கோம், நீங்கள் ஃபுல் கோஆப்ரேஷன் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். ஓஎஸ் கொடுத்துட்டா போச்சுன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து செமையாக வந்து ஸ்டைலாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. பரவாயில்லைங்க, நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எங்கள் வீட்டில் என்ன சார் இருக்குது, தாராளமாக வந்து தேடி பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம கார்த்தி மட்டும் சொல்லிகிட்டு இருக்காரு. ஈஸ்வரி வராங்க. என்ன விஷயம்? இது என்னோட வீடு, இவர்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு ஈஸ்வரி வந்து கேட்குறாங்க. அத்தை இவங்க யார் தெரியுமா, இவங்களுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரங்காலம் வந்து ஓட்டுறாங்க. நான் இப்படி சொன்னால் நிச்சயம் ஈஸ்வரி அம்மா வந்து ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு தான் நான் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கேன். இது நம்ம ரேவதிக்கு வந்து சூப்பரான சந்தர்ப்பமாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதி வந்து, ரேவதி நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே நில்லுன்னு சொல்லி ரேவதி போகிற ரேவதி வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. என்னப்பா இந்த அத்தைக்கு என்னதான் ஆச்சு, நீ ஒரு புத்திசாலித்தனமான ஒரு திட்டம் போட்டு இங்கே வந்து ரேவதி வந்து நைஸாக வந்து போக வச்ச, ஆனால் கடைசியில் ரேவதியை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அம்மா அம்மா உனக்கு நீயே வந்து ஆப்பு வச்சுக்கிறியேம்மா, என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அப்படி வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சரிங்க நான் தான் வந்து போனோம், இப்போ ஈஸ்வரி அம்மா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது எங்களோட வேலை, எங்கள் வேலையை வந்து செய்ய விடுங்க, அவ்வளோதான். ஒன்று இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம். உங்களுக்கு நல்லது தானே, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நான் எந்த இடத்துல வேலை பார்க்கணுன்னு தெரியுமா, நீங்கள் இது மாதிரிலாம் வந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேடி பாருங்கள், நான் உங்களை வேணான்னு சொல்லலை, ஆனால் என்கிட்ட எதுவும் இல்லை, வேணும்னா நான் வங்கியிலேருந்து போய் எடுத்துக்க போகிறேன், அதுக்கெல்லாம் எனக்கு ப்ராப்பராக வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே டீட்டெயிலும். அந்த பேப்பர்லாம் பார்க்குறீங்களா? இருங்க ஒரு நிமிஷம், நான் யார் எப்படிப்பட்டவன் தெரியும். மயில் வாகனம் போய் அந்த பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வாங்க, சந்திரா நீயும் போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து உள்ளே போயிட்டு அப்படியே அந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வந்து மயில் வாகனம் வந்து வாங்குறாங்க. இது எல்லாம் உங்கள் வேலையா சின்ன அத்தை? சரி சரி அதையும் தான் பார்க்கலாம். என்னடா அது வந்த அதிகாரிங்க எடுத்த உடனே சோதனை போட தான் விடுவாங்க, அப்போ தானே கரெக்டாக இருக்கும். இவங்க என்ன நேரத்தை வந்து கடத்துறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரா. அப்பன்னு பார்த்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து நீட்டுறாங்க. பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல என்னோட வரவு செலவு கணக்கு எல்லாத்தையும் வந்து ஃபைல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சப்மிட் பண்ணுறாங்க. எனக்கு செங்கல் சூளையில் இவ்வளோ வந்துச்சு, இந்த தொழிலில் வந்து இவ்வளோ வந்துச்சு, அரிசி மண்டியில் இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு ஒவ்வொன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. போதுங்களா உங்களுக்கு இந்த தகவல் அப்படின்னு சொல்கிறப்ப பேப்பரில் கிறிஸ்டல் கிளியராக தெள்ள தெளிவாக மெயின்டைன் பண்ணுறீங்க, அதுபடி நான் பார்த்துட்டேன்னு சொல்லி ரவுண்டு போட்டு ஒவ்வொன்றா வந்து டிக் பண்ணி டிக் பண்ணி காட்டுறாங்க. ஓகே மேடம் சந்தோஷம், இருப்பினும் நாங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறோமே, அதுதான் எங்களுக்கான முறை. நாங்கள் வாசலோட வாசலாக வந்து போயிட்டோம் தெரிஞ்சால் எங்களுக்கு தான் மேடம் பிரச்சனை, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. சரி இப்போ நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கள, போங்க எல்லா இடத்துலையும் தேடுங்க, உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கும்போது கார்த்திக்கு சின்னதாக ஒரு டைம் ஸ்பேஸ் வந்து கிடைக்கிது. அந்த சந்தர்ப்பத்தை வந்து கார்த்தி வந்து யூஸ் பண்ணிவிட்டு வேக வேகமாக பின்பக்கமாக போய் அவர் காரியத்தை வந்து சாதிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. என்ன சகலை என்னாச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாம் வந்து திசை மாதிரி போக போகுது, நிச்சயம் இந்த பிரச்சனையை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவரும் உள்ள இடத்துல எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியோட பீரோ சாவியை வந்து கேட்குறாங்க. உடனே அந்த சாவியை வந்து கொடுக்குறாங்க. டக்கு டக்குன்னு வந்து திறக்கிறாங்க கதவை. திறந்து பார்த்தா வந்து உள்ளே வந்து அவ்வளோ ஆபரணம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே டீட்டெயில் பேப்பர் அங்கேயே இருக்குமே, நான் என்ன நகை வாங்குறேனோ அதுக்கான பேப்பர் அங்கேயே இருக்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் என்கிட்ட கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வீட்டில் பெஞ்சில் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டு கேஷுவலாக வந்து முடிவெடுக்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவங்க என்ன சொன்னாங்களோ அதுபடி தான் நடந்திருக்கு. சரி முதல்ல அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்த பொருளை அந்தந்த இடத்துலேயே வந்து வச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அதிகாரிங்கள்லாம் வெளியில் கேஷுவலாக வராங்க. சாரி மேடம், நீங்கள் சொன்னது தான் கரெக்ட், நான் தான் சொன்னேனே அப்பயே, இப்போ நீங்கள் வந்துட்டு போனீங்க, நீங்கள் தெளிவாயிட்டீங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா என்னை பற்றி இங்கே இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் இங்கே எல்லோரும் ஒன்று கிடக்கா ஒன்று பேசுவாங்க. சில பேர் அதிகமாக இருந்துச்சும்பாங்க, சில பேர் கம்மியாக இருக்கும்பாங்க. இதெல்லாம் தேவையா எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் ப்ராப்பரான பர்சன், அதுபடி நாங்கள் தெளிவாகிட்டோம், எங்கள் டீம் சைட்லேருந்து கிறிஸ்டல் கிளியரான சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தந்துடுவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போ சார் ஒரே ஒரு நிமிஷம், நிச்சயம் இது உங்களுக்கு நீங்கள் இங்கே வரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி தான் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கும். ஆமாம் சார், எல்லா வேலையும் விட்டுட்டு எங்களை ஏன் ஃபஸ்ட்டு வந்து டிக் பண்ணிங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும்னு கார்த்தி வந்து கரெக்டாக கேட்குறாங்க. ஆமாம், அவர் கேட்குறது கரெக்டு தானே, உங்களுக்கு ஆர்டர் படி தானே வரும், ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களை ஏன் முதல்ல வந்து ப்ரியாரிட்டி கொடுத்தீங்கன்னு சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ என்னடா அது, ரெண்டு பேரும் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நாங்கள் கரெக்டாக இருக்கிறப்ப நாங்கள் கேட்குற கேள்விக்கும் நீங்கள் ப்ராப்பராக பதில் சொல்ல வேண்டியது உங்களோட கடமையா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இந்த தகவல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவரும் பெரிய ஆள் தாங்க. சாமுண்டேஸ்வரி 1% பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க 1000% வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நீங்கள் இங்கே இருக்கீங்க கரெக்டாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் இது எல்லாம் முறை கிடையாது சார் எங்ககிட்ட இப்படியெல்லாம் கேட்குறதுக்கு. சரி சார், நிச்சயம் எங்களோட விரோதி தான் வந்து ஃபோன் அடித்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே சூழ்நிலையில் யார் என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. சார் நீங்கள் சொல்லனா கூட எனக்கு நல்லாவே தெரியும், இந்த நம்பர்லேருந்து சிவனாண்டின்னு ஒருத்தர் வந்து கால் பண்ணி சொல்லியிருப்பார், கரெக்டானு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது. சரி சார், இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நீங்கள் யோசிச்சது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இது எல்லாம் சிவனாண்டியோட வேலையா, என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன் மனசில் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவனாண்டியால் இந்த விஷயத்தை எப்படி சாதிக்க முடிஞ்சிச்சுன்னு ராஜராஜன் கேட்குறம்போது, இது அவர் மட்டும் செய்யலை, இதுக்கு பின்னாடி பெரிய கூட்டமே இருக்குன்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.